உடனே ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இன்னும் கொஞ்சம் ஏத்து, இன்னும் கொஞ்சம் ஏத்து. இந்த வயசுல எப்படியா இன்னும் குறை காலத்துக்கு உடனே எப்படி வந்து சரி பண்றது தெரியல. மாறிட்டேன், மாறிட்டேன், மாறிட்டேன். ஓடினா பாரு ஓட்டம், எடுத்தான் பாரு ஓட்டம். எப்படிடா? டேய் தம்பி, குண்டு தம்பி மாடு அமுக்கிட்டாங்க இப்ப ரெண்டு பேரு. இருந்தாலும் தம்பிக்கு ஒரு அண்டா பார்சல். தம்பி அண்டால போட்டு தூக்கிட்டு போங்க. மாடு வெற்றி பெற்ற தம்பி மாடு. செல்வம் இளைஞரின் avaniyapuram சார்பாக தமிழ்நாடு. உடனே ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இன்னும் கொஞ்சம் ஏத்து, இன்னும் கொஞ்சம் ஏத்து. இந்த வயசுல எப்படியா இன்னும் குறை காலத்துக்கு உடனே எப்படி வந்து சரி பண்றது தெரியல. மாறிட்டேன், மாறிட்டேன், மாறிட்டேன். ஓடினா பாரு ஓட்டம், எடுத்தான் பாரு ஓட்டம். எப்படிடா? டேய் தம்பி, குண்டு தம்பி மாடு அமுக்கிட்டாங்க இப்ப ரெண்டு பேரு. இருந்தாலும் தம்பிக்கு ஒரு அண்டா பார்சல். தம்பி அண்டால போட்டு தூக்கிட்டு போங்க. மாடு வெற்றி பெற்ற தம்பி மாடு. செல்வம் இளைஞரின் avaniyapuram சார்பாக தமிழ்நாடு. உடனே ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இன்னும் கொஞ்சம் ஏத்து, இன்னும் கொஞ்சம் ஏத்து. இந்த வயசுல எப்படியா இன்னும் குறை காலத்துக்கு உடனே எப்படி வந்து சரி பண்றது தெரியல. மாறிட்டேன், மாறிட்டேன், மாறிட்டேன். ஓடினா பாரு ஓட்டம், எடுத்தான் பாரு ஓட்டம். எப்படிடா? டேய் தம்பி, குண்டு தம்பி மாடு அமுக்கிட்டாங்க இப்ப ரெண்டு பேரு. இருந்தாலும் தம்பிக்கு ஒரு அண்டா பார்சல். தம்பி அண்டால போட்டு தூக்கிட்டு போங்க. மாடு வெற்றி பெற்ற தம்பி மாடு. செல்வம் இளைஞரின் avaniyapuram சார்பாக தமிழ்நாடு.